Hello friends, welcome back to Tamil Food Masala. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நான் வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், 2 சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு ஒரு 10 பல், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பேஸ்ட் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம எடுத்த பொருளெல்லாம் போட்டு இப்போ நம்ம காலிஃப்ளவர் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரை நல்லா சூடேற ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு லவங்கம் 2 எடுத்திருக்கேன், அன்னாச்சிப்பூ பாதி, பட்டை கொஞ்சம், பிரியாணி இலை, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து இப்போ நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். நம்ம போட்டிருக்கிற பச்சை மிளகா, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோட பச்சை வாசனைலாம் போகணும். அதனால ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. 3 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி எடுத்து நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிடுறேன். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் தயிர் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுறேன். வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகா போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதனால காரம் தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தனியா பொடி 1 ஸ்பூன் மிளகா பொடி போட்டிங்கன்னா 2 ஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் காரம் நமக்கு. கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். சாதத்துக்கும் சேர்த்து இப்போவே நான் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பிரியாணிக்கெல்லாம் தயிர் யூஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். பழைய தயிரெலாம் யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் புளிச்சிட்டா மாதிரி இருக்கும். அதனால் பிரியாணிக்கெல்லாம் தயிர் யூஸ் பண்ணும்போது நல்லா புதுசாக நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். 2-3 நாள் பழசான தயிர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பூக்கோஸ் ஃபுல்லாக அப்படியே வாங்கி யூஸ் பண்ணுறேன். பிரியாணிக்கெல்லாம் வந்து காலிஃப்ளவர் வந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போடுங்க, பொடியாக கட் பண்ணாதீங்க. சுடு தண்ணியில் போட்டு எடுத்து அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா எல்லாம் வெளியில் வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் நல்லா வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. அரிசி வந்து நான் ஒரு முழு காலிஃப்ளவருக்கு வந்து நான் 300 கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 300 கிராம் வந்து ஒரு பெரிய டம்ளரில் வந்தது. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் வந்து பக்கத்தில் ஸ்டவ்வில் 2 டம்ளர் அளவு தண்ணி அளந்து நான் பாத்திரத்தில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி சூடு பண்ணி ஊற்றணும்னா அரிசி வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். அதாவது சாதம் வந்து நல்லா பளபளன்னு வரும் ஒட்டாமல். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவும் குக் ஆகும் நம்ம தண்ணி சூடு பண்ணி ஊற்றுறதுனால. இப்போ நல்லா நான் வதக்கிட்டேன் பாருங்கள் காலிஃப்ளவர் போட்டு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற அரிசியை நான் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு விசில் போடாமல் ஒரு 15 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா போதும். பாஸ்மதி ரைஸில் காலிஃப்ளவர் பிரியாணி ரெடி ஆகிடும். சும்மா லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். சும்மா லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்து நான் அளந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சுடு தண்ணியை ஊற்றிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். இந்த குக்கரில் 2 விசில் வந்தால் சாதம் வெந்துடும். 2 விசில் வந்ததுமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். குக்கர் வெயிட் குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பல பலன்னு உதிர உதிராக வந்திருக்கு சாப்பாடு. மசாலாலாம் நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கலக்காதீங்க, காலிஃப்ளவர் வந்து உடஞ்சிரும். சும்மா லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க போதும். நல்லா சூப்பராக நல்லா மணமாக இருக்குது காலிஃப்ளவர் பிரியாணி. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.